Hello guys, welcome back to my channel. நம்மளோட அண்ணா சீரியலுக்கான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோ வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே வந்து வேறு லெவலாக இருக்குன்னு சொல்லலாம். வாங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பரணிக்கு வந்து லெட்டர் வந்திருக்கு. அந்த லெட்டரை வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்மளோட முத்துப்பாண்டி வந்து வந்து ஓப்பன் பண்ணி வந்து பார்க்குறாரு. பார்த்து தான் வந்து பரணி வந்து என்ன என்னன்னு சொல்லிட்டு ஆர்வமாக வந்து கேட்குறாங்க. ஆனால் நம்மளோட சண்முகம் வந்து பயம் வந்து உள்ளே இருக்குது, ஐயோ என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து யோசிக்கிறாங்க. அப்போ வந்து முத்துப்பாண்டி வந்து படிச்சுட்டு வந்து சொல்கிறாரு, எல்லாருக்கும் வந்து ஒரு விஷயம் என்ன சொல்ல போறேன்னா வந்து நம்ம பரணிக்கு வந்து வீசா கிடச்சிருச்சு அமெரிக்கா வந்து போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சந்தோஷப்படுவாங்கன்னு பார்த்தா எல்லாரும் வந்து அமைதியாயிடுவாங்க வருத்தத்தில். நம்மளோட சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பேசக்கூட வந்து மாட்டார். ஸோ அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ யோசிச்சுட்டே இருப்பார். என்ன இது எல்லாரும் சந்தோஷப்படுவீங்கன்னு பார்த்தா பரணி ஒன்று சொல்லுவாங்க, சந்தோஷப்படுவீங்கன்னு பார்த்தா அமைதியாக இருக்கீங்க, ஏன் அமைதியாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சண்முகத்தோட அப்பா வந்து என்ன சொல்லுவார், விடுமா நீ வந்து ஒன்று சொல்லு, உனக்கு வந்து போகும்போது உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, நான் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பரணி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு எதுவும் தேவையில்ல, உங்களோட சக்திக்கு வந்து உட்பட்டு நீங்கள் எது வாங்கி கொடுத்தாலும் நான் சந்தோஷமாக ஏற்றுப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து பரணி வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்மளோட சண்முகம் வந்து அமைதியாகவே வந்து இருப்பாங்க. அப்போ வந்து ஹலோ சார், என்ன சார் நீங்கள் அமைதியாகவே இருக்கீங்க, இதை பற்றி எதுவுமே வந்து சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்போ போறியோ அப்போ வந்து சொல்லு, நான் வந்து அதுக்கு அப்போ பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவருக்கு பிடிக்காத மாதிரி என்ன பண்ணுவார், எந்திரிச்சு வந்து போயிடுவார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் வந்து ஷாக் ஆகிடுவார். இந்த மாதிரி வீசா வந்ததுன்னதும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாதிரி வந்து இதை யோசிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப வந்து ஃப்ரீஸ் ஆகிடுவார். அப்புறம் வந்து எல்லாரும் கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அவர் வந்து இதுக்கு ஆன்சரே வந்து பண்ணுவார். அப்போ வந்து பரணி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து, நீங்கள் ஏன் இப்படி இப்படி இருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சண்முகத்துக்கிட்ட கேட்கும்போது, நீ ஒரு வேளை போனீன்னா அப்படின்னு சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, நான் போனலாம்லாம் கிடையாது, நான் கண்டிப்பாக வந்து போவேன், என் முடிவில் மாற்றமே வந்து கிடையாது, எனக்கு இந்த வீசா கிடைக்காம எத்தனை நாள் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன், இப்போ தான் வந்திருக்கு, கண்டிப்பாக நான் போயே தீருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. நம்ம சண்முகம் என்ன பண்ணுவார், ஏந்திரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா சரி நான் வண்டி கழுவுறதுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி வாஷ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், எந்திரிச்சு வந்து போவார். அவங்க தங்கச்சி வந்து கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், எந்திரிச்சு போயிடுவார் பிடிக்காத. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட பரணி யோசிப்பாங்க, ஏன் இவர் இவ்வளோ அப்செட்டாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பரணியோட அப்பா, விடுமா அவனை பற்றி தெரியாதா, அவனோட புத்தி அப்படிதான், அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பரணி வந்து நான் கண்டிப்பாக வந்து போயே தீருவேன், போனால் தான் வந்து என்னோட ஜாபுக்கு வந்து நல்லது அப்படின்னு நினைப்பாரு. ஆனால் வந்து நம்மளோட சண்முகத்துக்கு வந்து போகிறதுல வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து விருப்பம் இல்லை. இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.